எடப்பாடியின் கைக்கூலி, அதிமுகவை குழி தோண்டி புதைப்பதில் மூளையாக செயல்படும் நால்வரில் ஒருவரான ஆர்.பி. உதயகுமார் இன்றைக்கு அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு சில கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதிமுக தொண்டர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று. அதிமுக தொண்டர்கள் என்றைக்கும் விழிப்போடு தான் நாங்கள் இருக்கிறோம். எடப்பாடி தலைமையிலே பத்து தோல்வியாகிவிட்டது. இனியும் இதை அதிமுக தொண்டர்கள் நாங்கள் பொறுத்து கொள்ள தயாராக இல்லை. ஆகவே புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை தலைமையில் அதிமுகவை ஒருங்கிணைத்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை பொதுச் செயலாளராக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி கட்டிலே அமர வைப்போம் என்பதை இந்த தருணத்தில் அதிமுக தொண்டர்களாகிய நாங்கள் சூளுரைக்கிறோம். அதோடு மட்டுமில்லை, ஆர்.பி. உதயகுமார் இன்றைக்கு பேசியிருப்பது மிகவும் வன்மையாக கண்டி கண்டிக்கத்தக்கது. சின்னம்மா அவர்களை பற்றி பேசுவதற்கு கூட அருகதையற்ற திருநாய் கூட்டம்தான் ஆர்பி உதயகுமார். ஆர்பி உதயகுமார் அவர்கள் இனி சின்னம்மா அவர்களை பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். சின்னம்மா அவர்களுடைய காலில் விழுந்து இன்றைக்கு பதவி சுகத்தை அடைந்து கோடி கோடியாக சொத்து சேர்த்து வைத்துக்கொண்டு அதிமுக தொண்டர்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று கனவில் கூட நினைக்க வேண்டாம் என்பதை இந்த தருணத்தில் ஆர்பி உதயகுமாருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.